ஊரிலேயே மிகவும் பிரபலமான மற்றும் நேர்மையான ஜோசியர் ஜோதிமணி. அவர் சொல்லும் வாக்கு இதுவரை பொய்த்ததே இல்லை. பல சமயங்களில் போலீசாருக்கே துப்பு கொடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க உதவியவர் ஜோதிமணி. வழக்கம் போல் காலை விடிந்தது. ஜோதிமணி தனது அறையில் அன்றைய ஜாதக குறிப்புகளை எழுதி கொண்டிருந்தார். காலை 7 மணி அளவில் அவர் மகள் பூஜை அறையில் சாமி கும்பிட்டுவிட்டு தீபாரதனை தட்டை எடுத்துக்கொண்டு அப்பாவின் ஆசீர்வாதம் வாங்க அவர் அறைக்கு சென்றாள். ஆனால் அந்த அறை அன்று வெறுமையாக இருந்தது. அவள் மனதிற்குள் எங்க அப்பாவை காணோம் என்று யோசித்தவள் அவருக்கு போன் செய்தாள். அறையின் ஒரு மூலையில் இருந்து பழைய மர பீரோவுக்கு அடியில் போன் ரிங் சத்தம் கேட்டது. குழப்பத்துடன் பீரோவை திறந்தாள். அங்கே அவள் கண்ட காட்சி அவளை அந்த இடத்திலேயே உறைய வைத்தது. ஜோதிமணி கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு உடல் இரண்டாக மடிக்கப்பட்டு அந்த பீரோவுக்குள் திணிக்கப்பட்டிருந்தார். அவள் சத்தம் அப்பா என்று அவளது அலறல் அந்த தெருவையே உலுக்கியது. தகவல் அறிந்து அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் ராகவன் சம்பவ இடத்திற்கு வந்தார். அவர் ஜோதிமணியின் நண்பருமாவார். விசாரணை நடந்து கொண்டிருந்த போதே தபால்காரர் ஒரு கடிதத்தை கொண்டு வந்தார். அது ஜோதிமணி இறப்பதற்கு முந்தின நாளே தன் மகளுக்கு எழுதிய கடிதம். அதில், மகளே, இந்த கடிதம் உன் கைக்கு கிடைக்கும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன். ஒரு கருப்பு உடை அணிந்தவனால் என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. நீ மட்டும் பாதுகாப்பா இருமா என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. ராகவன் உடனே ஜோதிமணியின் மேஜையில் இருந்த அப்பாயின்மெண்ட் நோட்டை புரட்டினார். கொலை நடந்த நேரமான காலை 6:45 மணிக்கு வக்கீல் ருத்ரா என்று ஜோதிமணியை கைப்பட எழுதியிருந்தார். அப்போது இன்ஸ்பெக்டருக்கு சந்தேகம் வக்கீல் ருத்ரா மீது திரும்பியது. ஆனால் ராகவன் அவசரப்படவில்லை. ஜோசியர் வீட்டு தெருமுனையில் இருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தார். காலை 6:45 மணிக்கு ஒரு கருப்பு கார் வந்து நின்றது. அதிலிருந்து கருப்பு கோட் அணிந்த ஒருவன் இறங்கினான். முகம் மாஸ்க் அணிந்து மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவன் நடக்கும்போது வலது காலை தாங்கி தாங்கி நொண்டியபடி நடந்தான். 10 நிமிடத்தில் கொலையை முடித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு போய்விட்டான். அந்த சிசிடிவி காட்சியை பார்த்த பிறகு ராகவன் வக்கீல் ருத்ராவை விசாரித்தார். ருத்ரா காலில் எந்த பிரச்சனையுமின்றி மிடுக்கமாக நடந்தார். சிசிடிவி காட்சியை சொன்னதும் ருத்ரா அதிர்ச்சி அடைந்தார். சார், நேற்று என் ஜூனியர் வக்கீல் குணசேகரன் என் கருப்பு கோட்டை திருட்டு போயிட்டான். அவனுக்கு தான் பைக் ஆக்சிடென்ட் ஆகி கால் தாங்கி நடப்பான் என்ற உண்மையை அவர் உடைத்தார். ராகவன் உடனே குணசேகரனின் போட்டோவை ஜோசியரின் மகளிடம் காட்டினார். அதை பார்த்ததும் அவள் கதறினாள். இவன் குணா என் காலேஜ் சீனியர் தான்.
என்ன ஒரு தலையா காதலிச்சான். ஆனா அவனுக்கும் எனக்கும் ஜாதகம் பொருந்தவே இல்லை. இவன் கல்யாணம் பண்ணா என் உயிருக்கே ஆபத்துன்னு அப்பா இவனை விரட்டி விட்டுட்டாரு. போன வாரம் கூட வந்து அப்பாவை ரொம்ப மிரட்டுனான். ஆனா அப்பா ஒத்துக்கவே இல்லை. இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் குணசேகரன் கொலைக்கு காரணம் காதல் தோல்வி என்பதும் ஜோசியர் மேல் உள்ள வன்மம் என்பதும் உறுதியானது. அப்போது சார், வீட்டுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க என்று ஒரு போலீசார் கத்தினார். குணசேகரன் தப்பித்து ஓடவில்லை. ஜோசியரின் மகளையும் கொல்ல அங்கேயே பதுங்கியிருக்கிறான் என்பது புரிந்தது. போலீஸ் வீட்டை சுற்றி வளைத்தது. இன்ஸ்பெக்டர் ராகவன் துப்பாக்கியுடன் மொட்டை மாடிக்கு சென்றார். அங்கே தண்ணீர் தொட்டிக்கு பின்னால் கையில் கத்தியுடன் குணசேகரன் பதுங்கியிருந்தான். தப்பிக்க வழியில்லாத வெறியில் பக்கத்து வீட்டு மாடிக்கு தாவ முயன்றான். அப்போது டிஷ்யூம் என்ற சத்தம் எழுந்தது. ராகவனின் துப்பாக்கி சீறி பாய்ந்தது. குண்டு குணசேகரனின் நல்ல காலில் பாய்ந்தது. அவன் அலறியடித்து கீழே அங்கேயே விழுந்தான். போலீஸ் அவனை மடக்கி பிடித்தது. அன்று குணசேகரன் கைது செய்யப்பட்டான். ராகவன் ஜோசியரின் டைரியை மீண்டும் பார்த்தார். அதன் கடைசி பக்கத்தில் இறுதியில் தர்மம் வெல்லும், காவல் தெய்வம் காக்கும் என்று எழுதியிருந்தது. தன் மரணத்தை முன்பே கணித்த ஜோசியர் சாதுரியத்தனமாக குறிப்புகள் எழுதி வைத்து தன் மகளையும் காப்பாற்றி கொலையாளியையும் போலீசிடம் சிக்க வைத்தார். அப்போது இன்ஸ்பெக்டர் ராகவன் குணசேகரன் கைதியிடம், ஜோசியர் என்னிடம் சொல்லியிருந்தார், என் மகளிடம் ஒருவன் காதலிக்கிறான், அவன் ஜாதகம் பொருந்தவில்லை என்றாலும் ஏதாவது பரிகாரம் செஞ்சாவது நான் அவனை சேர்த்து வைக்கலான்னு இருக்கிறேன் என்று என்னிடம் கூறியிருந்தான். ஆனால் நீ அவசரப்பட்டு விட்டாய். இதன் முடிவு நீ கடைசி வரை ஜெயிலில் தான் இருக்க வேண்டும் என்று கூறி அடித்து இழுத்து சென்றார்.